வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, இன்றைக்கி அக்கா வீட்டில் வந்து அக்காளோட பே- பேர பிள்ளைக்கு வந்து இன்றைக்கி காது குத்துறதுங்க. முடியறக்கி காது குத்துறாங்க. என் பொண்ணோட பையன், அதாவது அக்கா ப பொண்ணோட பையன். அங்கே ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் ஆ- ஆலத்தூர் வீரனார் கோயிலில், அதை அடிக்கடி நான் ஆலத்தூர் வீரனார் கோயில் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் காது குத்துறது, அந்த வரிசை வர்றது, சாப்பாடு, இதை மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த அப்படியே எடுக்கிட்டேன் தெரியுமா?
காது குத்தியாச்சு தம்பி வேலுக்கு. காது குத்தி நிகழ்ச்சி முடிஞ்சாச்சு. இது வரிசை வந்த ஜாமான். மாமா வீட்டில் நகை போடுறோம் தம்பிக்கு. இந்தா கூப்பிடுது பவனியே அங்கிட்டால. ஏம்மா அங்கிட்டு வா. கைனுடி சிரி.
கவினுக்கு காது குத்தியாச்சு. நகை எல்லாரும் போடுறோம். வெள்ளி விளக்கு. என்னடி மாமா வரட்டும். நின்று நின்று சரி. இதுதான் தம்பி காது குத்துனது. இது கோயில் முன்னாடி ஆலமரமெல்லாம் இருக்கு. அதுக்கு கீழே பூக்கடையெல்லாம் வச்சுக்கிறாங்க. கோயிலுக்கு வரவங்க வாங்கிக்கலாம். இதுதான் கோயில் முகப்பு.
இந்த எங்க ரெண்டு பேரும் எடு.
இது இது எங்க அக்கா, இது எங்க அக்கா,
இப்படி எடு. இந்தா ஆ எடு எடு.
இதுவும் அக்கா தான், அதுவும் அக்கா. நின்னுங்க. இதுவும் ஒரு அக்கா. உட்காருக்கா. எல்லாரும் விசேஷத்துக்கு வந்திருக்கோம்.
போடு போடு.
எல்லாரும் தம்பி காது குத்துக்கு வந்திருக்கோம். இது எங்க சின்னம்மா.
எங்கம்மா அங்க உட்காந்துருந்தானே? உட்காந்து எது போட்டு போட்டு வர்றதா செல்வி?
எடுத்தாக்கா? ஆமாக்கா, நாளைக்கு போடுவேன். இது எங்க அம்மா, சின்னம்மா. அது அக்கா.
அதெல்லாம் போட்டு விட போறேன் யூடியூப்ல. எங்களை கொண்டு போய்
எல்லாம் எங்க சாதி சனம்.
தனியா வந்த
இது வந்து பெரியக்கா.
யாரு தம்பியா? இல்லையே, அம்மா பார்த்தா
இந்த பலூன் எவ்வளவு? பலூன் கடையெல்லாம் இருக்கு இங்கே கோயிலில். இதான் இதெல்லாம் விற்பனையாளர். குதிரைக்கு பக்கத்துலேயே கோயில்கிட்டே வச்சுருக்காங்க.
எந்த ஊர்ல?
மரமெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மரத்துக்கு கீழே குதிரை கட்டியிருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மரம். இது வந்து பாலை மரம். இது வந்து பாலை மரம். அது கல்யாணத்துக்கெல்லாம் வைப்பாங்களே, அது பாலை மரமெல்லாம் இருக்கு இங்கே.
இதுதான் என்ட்ரன்ஸ் முன்னாடி முகப்பு. நீட்ட நீட்ட குதிரை வந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது கூந்தப்பனை, கூந்தப்பனைன்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் இருக்குது. இது வந்து பெரிய மட்டையாக இருக்கும். பனை மட்டையில் பனை மரத்தில் சேர்ந்தது இது ஒரு வகை. இதாங்க வீரனார் கோயிலோட குளம். அந்த பாசி எல்லாம் மண்டனத்தெல்லாம் போய் கிடக்கு. நல்லா படித்துறை தான் கட்டி அழகாக இருக்கும். முடி இறக்கிட்டு எல்லாம் குளிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நல்லா எல்லா பக்கமும் படித்துறை கட்டியிருக்கு பாருங்க, அழகாக இருக்கும். உள்ளேரி ஒரு குதிரை இருக்குது. என்ன மரம்னு தெரியலை, ஏதோ ஒரு மரம். மரமெல்லாம் அவ்வளோ மரம் இருக்குது. கோழி வர நல்லா சோள மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்தால் மனசு ஃப்ரீயாக இருக்கும். நல்லா வந்து எல்லாரும் கும்பிட்டுட்டு ஃப்ரீயாக்கிட்டு போங்க மனசை. மழை பெய்யறதுனால நல்லா க்ளீனாக தெரியலை. இதாங்க சாமி நல்லா கா தெரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.